ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இப்போ தனி வட்டி சம்மந்தப்பட்ட, தனி வட்டி கூட்டு வட்டி சம்மந்தப்பட்ட ஒரு சம் பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட அசல் தனி வட்டி வீதத்தில் 6 ஆண்டுகளில் 60% அதிகரிக்கிறது. அதே வட்டி வீதத்தில் ரூபாய் 12,000க்கு 3 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு அமௌண்ட், அதாவது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து தனி வட்டி வீதத்தில் 6 வருஷத்தில் 60% அதிகரிச்சிருக்கு. அப்போது என்ன அமௌண்ட்டுன்னு நமக்கு சொல்லலை, ஆனால் 6 வருஷத்தில் 60% அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து எத்தனை சதவீதம் வட்டி வீதம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சு அந்த வட்டி வீதத்தை இதுக்கு நம்ம அப்ளை பண்ணி 12,000க்கு 3 வருஷத்துக்கு அந்த வட்டி சதவீதம் கண்டுபிடிச்ச வட்டி சதவீதத்தில் கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி என்ன அப்படின்றது தான் இதில் பார்க்க போகிறோம். நம்ம ரொம்பவுமே ஈஸியான மெத்தட்லேயே போட்டுடலாம். அது எப்படின்னு பாருங்கள். இப்போ தனி வட்டியில் அசல் வந்து தனி வட்டியில் 6 ஆண்டுகளில் 60% அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. தனி வட்டினாலே நமக்கு சிம்பிளான கான்செப்ட் தான். மொதல் வருஷம் எத்தனை பர்சன்டேஜோ அதே பர்சன்டேஜ் தான் அடுத்த வருஷமும் வரும். அப்போ மொதல் வருஷம் என்ன பர்சன்டேஜ்னு நமக்கு தெரியல. 6 வருஷத்தில் 60% ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த 60 நம்ம 6ஆல் வகுத்தாலே நமக்கு வந்து ஈவனான ஒரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸாக தான் இருக்கும் தனி வட்டியில். அப்போ 6 வருஷத்தில் 60% அதிகரிச்சிருக்குன்னா அப்போ ஒரு வருஷத்துக்கு 10% தான் இருந்திருக்கும். இதுதான் தனி வட்டி. தனி வட்டியில் இதை ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ 10%ன்றது தான் வட்டி சதவீதம். இந்த 10% வச்சு தான் நம்ம இங்கே அப்ளை பண்ணணும். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ரூபாய் 12,000க்கு 3 ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டி என்னன்னு கேட்குறாங்க, அதே வட்டி வீதத்தில். அப்போ அந்த தனி வட்டிக்கு நம்ம அந்த முன்னாடி கொடுத்துருந்த அமௌண்ட்டுக்கு 10% வந்து நம்ம தனி வட்டியை வந்து கொடுத்துருந்தாதான் 6 ஆண்டுகளில் அது 60% அதிகரிச்சிருக்கும். இப்போது வட்டி வீதம் 10% கண்டுபிடிச்சாச்சு. இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இவங்க ஒரு பிரின்சிபல் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, ரூபாய் 12,000க்கு 3 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி அதே வட்டி சதவீதத்தில், வட்டி சதவீதம் 10% நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதை நம்ம ஷார்ட்டாக எப்படி பார்க்கலாம்னா, இப்போ கூட்டு வட்டின்னு வந்துட்டாலே இப்போ 12,000ன்னு வச்சுக்கோங்க. இது எத்தனை பர்சன்டேஜ்? 10% கூட்டு வட்டி இல்லைன்னா முதல் அதை 3 வருஷத்துக்கு தனித்தனியாக நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. First year, second year, third year. இப்போ 10%ன்றப்ப ஃபஸ்ட் இயருக்கு 12,000, 12,000த்தில் 10% என்னென்னா ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சிங்கன்னா 1200ன்றது தான் இதோடைய 10%. இப்போ மொதல் வருஷத்துக்கு நமக்கு ஒரே ஒரு அமௌண்ட் மட்டும்தான் இருக்குது. இப்போ 12,000 அசல்ன்றது அதுக்கு 10% என்னென்னா 1200. நமக்கு ரெண்டாவது வருஷம் கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறப்ப நமக்கு வட்டிக்கு வட்டி, அதுதான் கூட்டு வட்டி. அப்போ முதல்ல அசலுக்கு ஒரு 10% 1200, நமக்கு இதுக்கு முன்னாடி வருஷம் வந்து முதல் வருஷம் கிடைச்ச அந்த வட்டிக்கு வட்டி போடுறப்ப அந்த வட்டிக்கு ஒரு 10% என்னென்னா ஒரு ஸ்தானம் தள்ளி நீங்கள் புள்ளி வச்சிங்கன்னா 120ன்னு வரும். இதுதான் ரெண்டாவது வருஷத்துக்கான கூட்டு வட்டி. மூணாவது வருஷத்துக்கும் அதே தான். நீங்கள் முதல்ல அசலுக்கு ஒரு 10% 1200, அடுத்து மொதல் வருஷத்துக்கு கிடைச்ச வட்டியோடைய 10% 120. ரெண்டாவது வருஷம் நமக்கு ரெண்டு அமௌண்ட்டாக கிடச்சிருக்கும். அந்த 1200க்கு ஒரு 10% 120, 120க்கு ஒரு 10% 12. இப்போது இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா முதல் வருஷத்துக்கு ரெண்டாவது வருஷத்துக்கு ஆட் பண்ணிங்கன்னா முதல் வருஷத்துக்கு 1200, ரெண்டாவது வருஷத்துக்கு 1320, மூணாவது வருஷத்துக்கு 1452ன்னு கிடச்சிருக்கும். இந்த மூணு வட்டியும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 3 வருஷத்துக்கான கூட்டு வட்டி என்னன்னு தெரிஞ்சிடும். 1200 ப்ளஸ் 1320 ப்ளஸ் 1452 2 7 9 3. அப்போ ரூபாய் 3972ன்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். அப்படின்னா ரூபாய் 12,000க்கு 3 ஆண்டுகளில் அதே வட்டி வீதத்தில் கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி ரூபாய் 3972. ஆப்ஷன் சி அதுதான் ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி எப்படி செம்ம ஷார்ட்டாக சால்வ் பண்ணலான்றதை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.